வாழ்க வளமுடன். சிவாய நம ஓம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். நவ கிரகங்களில் சூரிய சந்திரர்களோட இந்த ராகு கேதுக்கள் சேரும் பொழுது கிரகண தோஷம் ஏற்படும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இருபத்தி அதாவது செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி, புரட்டாசி மாதம் ஐந்தாம் தேதி மகாளய பட்ச அமாவாசை வருது. இந்த அமாவாசை அன்னைக்கு சூரிய கிரகணம் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வீடியோ போட்டிருக்காங்க. ஆனால் அந்த சூரிய கிரகணம் கிரகணம் நமக்கு இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். என்ன பண்ணியிருக்காங்க, நிறைய பரிகார ராசிகள் இது சூரிய கிரகணம் வந்து எந்த நேரத்தில் எந்த இடத்துல தொடங்குது, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னா நிறைய வீடியோக்கள் வந்திருக்கு. ஆனால் ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ சூரிய பகவான் கன்னி ராசியில் இருக்கார். இந்த கேது பகவான் சிம்ம ராசியில் இருக்கார். அப்படி இருக்கும் பொழுது இந்த சூரிய கிரகணம் எப்படி நிகழும் அப்படிங்கிறது தான் நமக்குள்ள ஒரு கேள்வி. ஆனால் அன்னைக்கு சூரிய கிரகணம் உண்டு. அன்று இரவு, அதாவது அமாவாசை அன்று இரவு, வட அமெரிக்கா, கனடா, அட்லாண்டிக் இந்த மாதிரி மேலை நாடுகளில் இந்த சூரிய கிரகணம் தோன்றுது. அதாவது பூமியோட இன்னொரு பக்கத்தில் அங்கே சூரிய கிரகணம் நிகழும் பொழுது நமக்கு இரவு பொழுதாயிடும். ஏன்னா நம்மளுடைய நேரப்படி நாள் படி பார்த்தீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை இரவு பத்து மணிக்கு மேலே அந்த சூரிய கிரகணம் அங்கே நிகழுது. அப்போ நமக்கு ராத்திரி ஆயிடுது, இரவு பொழுது வந்துடுது. அதனால் வந்து அந்த சூரிய கிரகணம் நமக்கு தெரியாது. ஏன்னா பூமியின் இன்னொரு பக்கத்தில் பகல் அங்கே சூரியன் உதயமாகும். இப்போ நமக்கு வந்து காலையில் ஆறு மணிக்கு சூரியன் உதிக்குது அப்படின்னு சொன்னால் பூமியின் இன்னொரு பக்கமாக பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த நாடுகளுக்கு இரவு பொழுது ஆரம்பமாகிவிடும். அங்கே பகல் பொழுது ஆரம்பிக்கும் பொழுது நமக்கு இரவு பொழுது ஆகிடும். அப்படி இருக்கும் பொழுது இந்த சூரிய கிரகணம் அங்கே நிகழும் பொழுது இங்கு இரவு நேரமாக இருக்கிறது. அதனால் யாரும் அச்சப்பட தேவையில்லை. இந்தியாவில் இந்த சூரிய கிரகணம் தெரியாது, இந்த சூரிய கிரகணமும் நம்மை பாதிக்காது. அதனால் நிறைய பேர் கேட்குறது என்ன அப்படின்னா, சாமி இன்னைக்கு இந்த புரட்டாசி மகாலய பட்ச அமாவாசை அன்னைக்கு சூரிய கிரகணம் இருக்குது, எந்த நேரத்தில் விரதம் விடுறது, எந்த நேரத்தில் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் சிரார்த்தம் இதெல்லாம் கொடுக்கறது அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் நீங்கள் அதை பற்றி பயப்படணுங்கிற அவசியமே இல்லை. ஏன்னா சூரிய கிரகணம் நிகழ்வது வெளிநாடுகளில் இரவில். அதனால் நம்ம முன்னோர்களுக்கு எப்பையும் போல் காலையில் ஆறு மணியிலிருந்து பதினோரு மணிக்குள்ளே நீங்கள் திதி தர்ப்பணமெல்லாம் கொடுத்துடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பதினோரு மணியிலேருந்து பன்னிரெண்டு மணிக்குள்ளே நீங்கள் அவங்களுக்கு படையல் போட்டு பூஜை பண்ணுங்கள். ஏன்னா பன்னிரெண்டு மணியிலேருந்து ஒன்றரை மணிக்குள்ளே யமகண்டம் வருது. அதுக்கப்புறம் போகணும் அப்படின்னா ஒன்று முப்பத்தஞ்சுக்கு மேலே நீங்கள் படையல் போட்டு அவங்களுக்கு பூஜை பண்ணலாம். அதனால் இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது, தெரியாது, தெரியாது. அதை பற்றி நீங்கள் கவலை பண்ணுங்கிற அவசியம் இல்லை. வாழ்க வளமுடன். எல்லாம் நிறைவாகட்டும். சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். ஓம் நற்பவி.